சென்னையிலிருந்து பெனாசிர் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, மறுமையில் ஒவ்வொருவரும் அவர்களுடைய பொறுப்பு குறித்து விசாரிக்கப்படுவார்கள். அதில் பெண்களுடைய பொறுப்பு கணவனுடைய வீடும் பிள்ளைகளும் பற்றி விசாரிக்கப்படுவார்கள். அதில் கணவனுடைய வீடு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது கணவனுடைய குடும்பமா அல்லது தங்கும் இடமா? வீடுனா இந்த பில்டிங்கா அல்லது ஃபேமிலியா? அதாவது கணவனுடைய தாய் தந்தை சகோதர சகோதரிகளை பராமரிப்பது பெண்களுடைய பொறுப்பா அல்லது கணவனுடைய இல்லத்தை வீட்டை பராமரிப்பது பெண்களுடைய பொறுப்பா? எது குறித்து அவர் மறுமையில் விசாரிக்கப்படுவாள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த ஹதீஸில் வர்ற வாசகம் இருக்குல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்கள் பொறுப்புகள் குறித்து மறுமையில் கேட்கப்படுவீர்கள் வருதுல்ல. அதுல இந்த பெண்ணை பத்தி வர்ற நேரத்துல ஆணை பத்தி வரும்போது எப்படி வருது? ஒரு ரஜுலு ராயின் ஃபி ஃபி அஹ்லி, ஒரு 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 ஆண் அவனுடைய குடும்பத்தாருக்கு பொறுப்பாளி ஆவான் அப்படின்னு வருது. பெண்ணை பத்தி வரும் பொழுது வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபி பைத்தி ஜௌஜிஹா, அவளுடைய கணவனின் பைத்துக்கு, பைத்துனா வீடு, வீடுனா இந்த பில்டிங் இந்த ஸ்ட்ரக்சரை தான் குறிக்கும். அவனுடைய செல்வம், அந்த அந்த பொருளாதார செல்வம், அவனுடைய வீட்டு அமைப்பத்தை பத்தி தான் பைத்துங்கிற சொல்ல தான் பயன்படுத்தப்படுகிறது. பைத் என்பது குடும்பத்தை குறிக்கக்கூடிய சொல் அல்ல, பைத் என்பது வீட்டை குறிக்கக்கூடிய சொல். வீட்டை அவங்களுடைய பொறுப்புல கொடுத்துட்டு போகும்போது வீட்டை நல்ல முறையில் பராமரிச்சுக்கங்க வச்சுக்கோங்க என்றுதான் அந்த ஹதீஸ் குறிப்பிடுகிறது. அதே நேரத்துல கணவன் எந்த காரியத்தை எல்லாம் செய்வதற்கு கணவன் மீது சுமத்தப்பட்டிருக்கிறதோ, பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கிறதோ, அந்த பொறுப்பை நீங்களும் அவர்களுக்கு உதவி செய்து அதுல சப்போர்ட் பண்ணாதான் அவர்கள் தங்களுடைய பொறுப்பை சரியா நிறைவேற்ற முடியும். இப்ப கணவன் கணவனுடைய தந்தையை பராமரிப்பது கணவனுக்கு பொறுப்பு, கணவனுடைய சகோதரியை பராமரிப்பது, சகோதரியை குடும்பத்தை பார்ப்பது, தந்தையை பார்ப்பது கணவனுடைய பொறுப்பு. அப்ப கணவன் எந்த பொறுப்பை செய்யணுமோ அதுல நீங்க சப்போர்ட் பண்ணாதான், உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தா தான் கணவன் அவனுடைய பொறுப்புகள் எல்லாவற்றையும் சரியா செய்ய முடியும். இல்லைன்னு சொல்லி சொன்னா இப்ப ஐயோ தாய் தந்தையரை பாக்குறதுக்காக வேண்டி அவன் தான் இருந்து பார்க்கணும், நீங்க ஹெல்ப் பண்ண மாட்டீங்கன்னா வெளியில பொருளாதாரத்தை தேட போகக்கூடிய நேரம் இங்க குறையும். அப்ப அதனால் வரக்கூடிய வருமானம் குறையும். அப்ப அது பல்வேறு சிக்கல்களை நமக்கு உண்டாகும். எனவே இந்த மாதிரியான விஷயங்கள்ல கணவனுக்கு தான் பொறுப்பு, கணவன் மீது தான் கேள்வி, கணவனுக்கு தான் ஆர்டர். ஆனால் அந்த கணவனின் ஆர்டரை கணவன் செய்வதற்கு கூட இருக்கிற நம்மளும் சேர்ந்து தானே ஹெல்ப் பண்ணணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவணும் அப்படிங்கிறது ஊருக்குள்ள இருக்கிற முஸ்லீம்களுக்கு தெரியாத ஆட்களுக்கு அப்படியா? முதல்ல நம்முடைய குடும்பத்தாருக்கு தானே உதவணும். ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கட்டிடத்தை போலங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அல் மூமினு லில் மூமினி கல் புன்யான், கட்டடத்தை போல, யஷுத்து பஅதுஹு பஅதா, ஒன்று இன்னொன்றை பலப்படுத்துவதை போல. அப்போ ஒரு ஏரியாவில் இருக்கிற முஸ்லீம் ஒரு ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு உதவிக்கணும் அப்படின்னா, ஒரு வீட்டில் இருக்கிற கணவன் என்கிற முஸ்லீம் மனைவி என்கிற முஸ்லீமுக்கு, மனைவி என்கிற முஸ்லீம் கணவன் என்கிற முஸ்லீமுக்கு, அது அது குறிக்கும் தானே.
முதல்ல நம்மளை தானே குறிக்கும். தாய் என்ற முஸ்லீம் மகன் என்ற முஸ்லீமுக்கு, தந்தை என்ற முஸ்லீம் தகப்பன் என்ற முஸ்லீம், இப்படி இந்த- இது இதுதானே ஃபர்ஸ்ட். இதையெல்லாம் கவனிக்காம ஊர் உலகத்துல இதை கொண்டு நம்ம பொருத்தி பார்த்தோம்னா அப்ப இது இதனுடைய வலி யாருக்கு? கணவனுக்கு. அப்ப அந்த வலியை போக்க வேண்டிய பொறுப்பு, அந்த வ- வலியில பங்கெடுத்துக் கொள்ள வேண்டிய சுமை யாருக்கு இருக்குது? மனைவிக்கு இருக்கத்தானே செய்கிறது. அதனால இதை வெறும் சட்டமாக அணுகி கொண்டிருக்கிறதை தாண்டி உணர்வுபூர்வமாக இதை நம்ம அணுகணும்னு சொன்னா தான் இந்த பிரச்சனைகளை வந்து நாம சால்வ் பண்ணி இதை ஒரு குடும்பத்தை மகிழ்ச்சிகரமானதாக நம்ம மாற்றிக்கொள்ள முடியுங்கிறத புரிஞ்சுக்க வேண்டும்.